Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studio subscribe பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம அரிசியில் தான் இட்லி பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம கம்பு இட்லி, அதாவது சிறுதானியங்கள் வச்சு நம்ம இட்லி பண்ணியிருக்கோம். இந்த இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி கம்பு இட்லி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கம்பு இட்லி செய்கிறதுக்கு ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா அரிசி ரெண்டு கப் எடுத்தீங்க அப்படின்னா கம்பும் ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உளுந்து வந்து ஹாஃப் கப்பு, வெந்தயம் கொஞ்சமாக. அரிசி உளுந்து வெந்தயம் தனியாக ஊற வச்சுக்கோங்க, கம்பு தனியாக ஊற வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதில் ஒரு டிப்ஸ் இருக்குது. அரிசி உளுந்து வெந்தயம் இது மூணும் நம்ம தனியாக ஆட்டி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா கம்பு தனியாக ஆட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ரெண்டையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் ஏன் அப்படி வந்து தனித்தனியாக ஆட்டுறோம் அப்படின்னா நம்ம மொத்தமாகவே ஊற போட்டு ஆட்டலாம், ஆனால் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இட்லி சாப்பிடும்போது அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது. நம்ம வந்து கம்பு தனியாக அரைச்சிட்டு அரிசி உளுந்து வெந்தயம் தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் எல்லாமே தனித்தனியாக அரைச்சி நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து கம்பு வந்து தனியாக நம்ம போட்டு அரைச்சிட்ருக்குறோம். அப்பப்போ நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஆட்டிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், கம்பு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. தனியாக அரைச்சிங்க அப்படின்னா சாஃப்ட்னஸ் வரும். இது வந்து அரிசி உளுந்து வெந்தயம் தனியாக அரைச்சது, இது வந்து கம்பு. இப்போது இது ரெண்டையுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கலக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து ரெண்டையுமே வந்து நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது நல்லா நீங்கள் வந்து கைவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபெர்மெண்ட் ஆகும். இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலே போதும் இந்த ரேஷியோக்கு. பாருங்கள், இது வந்து அதுக்கப்புறமா நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நம்ம புளிக்க வச்சிடணும். இப்போ எப்படி வந்து ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து பபிள்ஸ் வச்சு நல்லா ஃபெர்மெண்ட் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு மாவு பார்க்கும்போதே நல்லா பஞ்சாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? நல்லா பபிள்ஸ் வந்திருக்கு. இப்போது இட்லி ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இட்லி ஊற்றுங்க. ஏன்னா அந்த ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றினோன்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு சேனலில் இட்லி இனியவன் சார் வந்து சொன்னது. ஸோ அதனால் அந்த டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ நல்லா ஆவி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இட்லி ஊற்றிடலாம். நார்மலாக தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி இட்லி ஊற்றினோன்னா இட்லி அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது, ஹார்டாக தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஆவி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் இட்லி ஊற்றிட்டேன். எப்போவும் போல் நம்ம இட்லி வேகட்டும், நம்ம பாத்திரத்தை மூடி வச்சிடலாம்.
இப்போது எல்லா இட்லியும் நம்ம ஊற்றி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உங்களுக்கு மாவு பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ இட்லியும் ரொம்ப சாஃப்டாக தான் வரும், பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போது நம்ம இட்லி ஊற்றியாச்சு, மூடி போட்டு வேகட்டும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போது வந்து ஆவி வெளியில் வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்து வந்திருக்கு இட்லி. நீங்கள் தண்ணி விட்டு செக் பண்ணிக்கோங்க, இட்லி வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் செக் பண்ணிவிட்டு நான் எடுத்துடுறேன். இப்போது நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து இட்லியை வந்து மாற்றிடலாம். இப்போ இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கம்போட அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு அப்படியே தெரியும் இட்லியில். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும்.
அவ்வளோதான், சிறுதானிய கம்பு இட்லி, அதாவது kambu idli ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு கார சட்னி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லி பார்க்கும்போது எவ்வளோ பஞ்சாக சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக இட்லி அரைக்கிறதுக்குள்ள உங்களுக்கு டவுட் இருக்குது, அதாவது பஞ்சு மாதிரி இட்லி வரணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஹேர் ஃபால்க்கு ஹேர் ஆயில் போட்டிருக்கிறோம், அதுவும் ஸ்க்ரீனில் தெரியும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.